திமுக அதிமுகன்னு எல்லா கட்சிகளும் 2026 தேர்தலுக்கு இப்பவே குழுக்கள் அமைச்சு தயாராகி வர்ற நிலையில சமீபத்துல தைலாபுரம் தோட்டத்துல பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில ஒரு ரகசிய கூட்டம் நடந்திருக்கு. அதுல பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்துகிட்டாங்க. அந்த கூட்டத்தோட முடிவுல தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகள்ல இருந்து பாமகவுக்கு பாசிட்டிவான 80 தொகுதிகளை டிக் அடிச்சிருக்கிறாங்க. இதுல பாமக ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி, ஜஸ்ட் மிஸ்ல வெற்றி நழுவிய தொகுதின்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல முதற்கட்டமா 40 தொகுதிகளை எடுத்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை செயல்பாடுகள் திருப்தி இல்லைன்னா அவங்கள உடனடியா மாத்திட்டு புதிய நிர்வாகிகளை நியமிக்க உத்தரவிட்டிருக்காராம். 40 தொகுதிகளில் இப்பவே பிரச்சாரத்தை தொடங்க உத்தரவிட்டிருக்காராம் டாக்டர். 2026ல எந்த கூட்டணிக்கு போனாலும் இதுல இருக்கக்கூடிய தொகுதிகளை கேட்டு வரணும்னோ அதுக்கு ஏத்த மாதிரி தொகுதியை பக்காவா ரெடி பண்ணவும் முடிவு செஞ்சிருக்காங்களாம்.